என்னமோ வீரப்பனுக்கு தான் இவன் சப்ளை பண்ணிட்டுருக்கிறான், இவன் எதுக்கு இதெல்லாம்னு திட்டுறாங்க. என்ன பண்ணுற, இந்நேரத்துக்கு வர்ற, நைட் நைட்டே போகிற, நைட் நைட்டே போகிற, ஒன்றுமே இல்லை, நீ பயப்படாத, ஒன்றும் இல்லை, சும்மா இரு சும்மா இருன்னு சமாதானப்படுத்திட்டு வர்றது இப்படி தான் ஆயிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் மலைக்கு போய் சரி போகலாம் சார், வர சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வந்தானா போய் மீட் பண்ணிட்டு வந்துடலாம்.
மீண்டும் மலைக்கு போகிறீங்க. முதலாளி வர சொல்லியிருக்கேன், பார்க்கலாம்.
சரி நான் வர்றேங்கடே. அவர் ஜீப் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு வந்த உடனே இன்னும் லேட் ஆயிடுச்சு. 9 6 மணி 7 மணிக்கு மேலே வந்துருச்சு, வந்துட்டாங்க சாயங்காலம்.
சாயங்காலம்
வந்த உடனே போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டாங்க, வந்திருக்காங்க வாங்கன்னு. நானும் நட்ராஜ் அந்நேரத்துக்கு அவன் 8 மணிக்கெல்லாம் அவன் கொஞ்சம் தண்ணி போட்டுருவான் நட்ராஜ்.
நடராஜ்
அவருக்கு ஒரு ஸ்கூட்ரு இருந்தது, அவன் எடுத்துக்கிட்டான். சரி நம்மளுக்கு நானும் ஒரு நட்ராஜ் வேணும், இப்போது ஷக்கீல் அஹமது வரணும், 3 பேர் வண்டியில் போக முடியாது.
டூ வீலர் இருக்கு,
சரி இன்னொரு வண்டி ஸ்டேஷனில் ஏதோ ஒன்று வண்டி ஒரு சின்னதாக ஒன்று வண்டி எடுத்து கொடுத்தாங்க.
சைக்கிள் அதில் வர்றாரு.
ஷக்கீல் இல்லை, அவருக்கு வண்டி ஓட்டு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவர் பைக்கு ஸ்கூட்டர் ஓட்டு தெரியாது, என்னமோ தெரியாது, அவர் ஓட்டல. சரி எனக்கு இது பண்ணிவிட்டு நட்ராஜ் பின்னாலே உக்காந்துட்டாங்க. இப்போ பார்க்கலாம் நைட்டு கிளம்பிட்டோம். எல்லாம் அப்போ எல்லாம் இது ரோடெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஜல்லி இப்படி ஆடுதெல்லாம் பைக்கு இப்படி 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 ஆடுது.
சரி,
இவன் கொஞ்சம் தண்ணி அடிச்சிருக்கான் நட்ராஜ், சும்மா வண்டி ஆட்டுறல. ஏ நட்ராஜ் நட்ராஜ் இங்கெல்லாம் இறங்கும்போது இந்த இங்கே இந்த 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 இதெல்லாம் இறங்கும்போதெல்லாம் நட்ராஜ் நட்ராஜ் நிறுத்து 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 நீ வண்டி. இல்லை சார் நான் ஸ்டடியாக இருக்கிறேன் சார், நான் ஓட்டுறேன் சார், நீ நட்ராஜ் சொல்கிறேன், ஏ வண்டி நிறுத்துன்னு சீக்கிரமாக சொல்லி இறங்கிட்டாங்க.
நாம
இறங்கிட்டேன். முத்துராம் உன் கூட உட்காந்துக்கிறேன், நீ ஒருத்தனடே, நான் அவர் கூட வர்றேன்னு என் இப்போ வண்டியில் பின்னாடி உட்காந்துட்டாங்க. டூ வீலரில் ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு டிஷர்ட்டு அவ்வளோதான். சரி நைட்டு போய் அங்கே போய் சேர்றதுக்குள்ளே ஒரு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு நைட்டு. சரி போன உடனே அங்கே நாகூர் நாயக்கர் இருக்கானே ஊரில், நம்ம வீட்டில் போய் ஒரு நான் சிக்கலாம் வந்தேன், இல்லை சிக்கலாம் வந்தேன் வாங்க, இங்கே திண்ணிலை சத்தியமங்கலம் நம்ம சொந்த ஊர் வீடு இருக்குது,
ஆமாம் வாங்கியிருக்கான். ம், வீடு இருக்கு.
அங்கே போய் உட்கார வச்சுட்டு, அப்போல்லாம் ஒரு சேரு பெஞ்ச் எதுவுமே இல்லை நம்ம வீட்டில்,
அந்த மாதிரி தான்
ஒரு மணல் போட்டிருக்கிறோம். அந்த மணலில் இந்த வீட்டு பக்கத்தில் சார் உட்காருங்க சார்னு அந்த மணல் மேலே உட்கார வச்சுட்டு, அம்மா கொஞ்சம் டிவி அம்மா அண்ணா கேட்குறாங்க, சாயப்ருக்கு ஏவரு போலீஸர்னு சொல்கிறதில்ல, அண்ணா கொஞ்சம் டீ கேட்குறாங்க.
அண்ணா
ஐயோ பால் இல்லையாப்பா என்ன பண்ணுறது, டிகாசனும் வெள்ளத்துக்கு அப்போ தான் அப்போல்லாம் சர்க்கரை இல்லை சாப்பிட்றாங்களாண்ணா, சாப்பிட்றாங்க ஆனால் டீ டிகாசன் ஏ இட்ஸ் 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 அப்போ கொஞ்சம் டிகாசன் வைங்கன்னு அந்த டிகாசன் வச்சு கொடுக்கும்போது நான் அந்த ஆண்டை ஓடி போய் இங்கே டீ குடிச்சிட்டு இருக்கட்டுன்னு நாகுநாயக்கன் வீட்டுக்கு போய், டே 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 சார் வந்திருக்கிறாங்க, எங்கடா இருக்கிறா, கோஷ்டி எங்கே இருக்குது, veerappan எங்கே இருக்கிறா, இப்போ எங்கே போகணுமா, அவரை பார்க்கணும் வந்திருக்காங்க, இப்போ அவர் சொல்லியிருக்கானே கூப்பிட்டு வான்னு, இவர் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, யாரும் ஹரிகிருஷ்ணா சாஹிப் பார்க்கணுன்னு சொல்ல வந்துட்டாங்க, எங்கடா இருக்கிறாங்கன்னு.
கிடையாது.
அண்ணாண்ணா அந்த கோஷ்டியெல்லாம் அங்கே தான் இருக்குது, veerappan எல்லாம் அங்கே தான் இருக்கிறான், மாமூலி குருநாத்தா தான் இங்கே இருக்கிறான்.
இங்கே இருக்கா?
இப்போ தான் சாப்பாடு கொடுத்துட்டு நைட் சாப்பாடு கொடுத்துட்டு அவளும் விட்டுட்டு வந்தேண்ணா. சரி அங்கே இருக்கான் தானே பார்க்கலாண்ணா? பார்க்கலாண்ணா. சரி வாடா அண்ணா, சார் வந்திருக்கிறாங்கன்னு கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்த உடனே ஏய் பா நாகோ நாகா நாகா பா ಅಂತ ಕರ್ಕೊಂಡ್ರು. ಸರಿ ಹೋಗೋಣ, ಇದ್ದಾರಾ?
இருக்காங்க.
ಇದ್ದಾರಾ ಸರ್? இருக்கிறாங்க சார், இருக்கிறாங்க சார். அண்ணா சரி போய் பார்க்கலாம்ல? ஆ பார்க்கலாம் சார். ஆ சரி போகலாமா? ஆ போகலாம். சரி இது போகிறதுக்கு முன்னாலே எந்திரிச்சாங்க. சார் ஏதாவது கனின்னு வச்சுருக்கிறாங்களா? அது ரிவால்வர் இருந்தது பார்த்துட்டேன் சார். வேண்டாம் சார், ஆ சார் கன்னு வச்சிருங்க சார், வேண்டாம்.
ஓ, ஜீன்ஸ் பேண்ட் பாக்கெட்ல இருந்து பாட்டு
ஏதோ ஒரு எச்சு கம்மி அவன் பார்த்துட்டானா, போலீஸ்காரனை தெரிஞ்சிட்டானா ரொம்ப சிக்கலாயிரும், ஆள் வெளியே வர முடியாது.
சிக்கலாயிரு.
நாங்கள் என்ன இப்போ வியாபாரத்துக்கு போகிறோம், இது வியாபாரி, எதுக்கு துப்பாக்கி?
நீங்க துப்பாக்கி
வேண்டாம் சார், உங்களுக்கு ஒன்றும் ஆகுறதில்லை சார், நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு போலீஸ்காரன் தெரியாது, நீங்கள் வியாபாரி இருந்தாலும் கூப்பிட்டு போகிறோம், உங்களுக்கு டவுட்டே வேண்டாம், வாங்க. இப்போ குருநாத்த ஒருத்தர் தான் இருக்கிறான், வந்து மீட் பண்ணி பேசுங்க. ஏ இருக்கட்டும் சேஃப்டிங்கண்ணா. எதுக்கு சார் சேஃப்டி? எது எச்சு கம்மி பார்த்துட்டானாமா?
வேணாம், சந்தேகம்.
இந்த போலீஸ்காரனை எடுத்து சுட்டானா எல்லாரும் காலியாயிருவோம், வேண்டாம் சார்னு ரிவால்வர் கொடுங்கன்னு. ஏ இருக்கட்டும், இல்லை இல்லை வேண்டாம் கொடுங்க, என் பேச்சு கேளுங்க சார், கொடுங்க சார்னு வாங்கி வீட்டில் ஒரு ட்ரங்க்கில் போய் போட்டுட்டு, ஏ யாரும் தொடாதீங்க வச்சுட்டு சார் நடங்க போகலாம். அந்த நேரத்தில் ஒரு டார்ச் போட்டுட்டு அப்படியே நடந்துட்டு போகிறோம் அவன் இருக்கிற இடத்துக்கு. அப்போ அந்த இடையில வேறு முதல் இடத்துல இருக்கிறான், மாறிட்டே இருக்கிறான்.
ஒவ்வொரு இடமும் மாறிடுறார்.
திருப்பி போய் சிக்னல் கொடுத்தான் இவன். பக்கத்தில் போய் இன்னும் ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தூரத்தில் இவன் போய் சிக்னல் கொடுப்பான். அன்னது ஒரு மாதிரி சிக்னல் எப்படியோ பேசுகிறான். ஒரு 2-3 சிக்னல் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவன் அங்கிருந்து அவன் ஒரு சிக்னல், அவன் ஒரு மாதிரி இது இந்த பேர்ட்ஸு இதை குருவி கூப்பிடுறதெல்லாம் அப்படியே இருக்கும், இது சத்தை கொடுக்குறான்.
குருவி
இங்கே இருக்கிறாங்கன்னு இவன் என்னடா இது என்னமோ குருவி இல்லை இங்கே இங்கே இருக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் அவன் அப்படியே நிதானமாக விசில் அடிக்கிறேன். அவன் நிதானமாக அங்கிருந்து அடிக்கிறான் விசில். இங்கே இருக்கிறாங்கண்ணா. சரி, அதுக்கப்புறம் அண்ணா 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 இவன் யாரு யாரு அண்ணா அண்ணா நானண்ணா நாகோ நாகோ வந்திருக்கிறேண்ணா அண்ணா.
எங்க?
அப்புறம் ஆமாம் நப்தி பேட்ரி டார்ச்சு
ஓ, டார்ச்சு, வேட்டை பேட்டரி.
வேட்டை பேட்ரி எடுத்து அப்படியே விட்டா. அண்ணா நானண்ணா நாகோ நாகோ அண்ணா நாகா. ஆ வேறு பின்னால அண்ணா முத்துராமண்ணா அவர் நட்ராஜ் அவர் நம்ம கூட வந்துட்டு இருந்தா அவர் தானே. இன்னொருத்தர் அது அண்ணா அவர் முதலாளி மைசூர்காரர் மைசூர்காரர் அவர் தானே அண்ணா.
முதலாளி
ஆ வேறு யாரும் இல்லை தானே. சரி வா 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 அப்படியே வா அப்படியே வான்னு அப்படியே டார்ச் விட்டுட்டே இருக்கிறேன். சுத்தா இது பண்ணிவிட்டு கன் எடுத்துகிட்டு டார்ச் மட்டும் இப்படி இப்படி எல்லாம் ஆட்டிகிட்டே இருக்கிறேன். கன்று மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே எல்லாம் பார்க்குறேன். பக்கத்துக்கு போகிற வரைக்குமே கன்று வைக்கவே இல்லை, பிடிச்சிட்டே இருக்கிறான்.
கன்
அவன்கிட்ட டபுள் பேரல் கன்று இருக்குது, தோட்ட கன்று. சரி பக்கத்துக்கு போன உடனே இங்கே வேறு யாரும் இல்லை தானே, நல்லா சுத்த பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு சரி வா வாங்க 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 அண்ணா வாங்க வாங்க சார் வாங்க.
பின்னால் பார்த்து
இவர் தான் பெங்களூர்காரர், தோட்டம் எல்லாம் கொடுத்தல இவர்கிட்ட தான் வாங்கி கொடுத்தோம் சார் அண்ணா. இவர் தான் இவர் அண்ணா அவர் இவர் தான் நம்ம முதலாளின்னு அது என்னமோ ஒரு பேர் சொன்னோம், அப்போ மறந்துட்டோம் அப்படிங்களான்னு ஒரு துப்பட்டி இது பெட்ஷீட்டு கம்பளி கரையே ஒரு கம்பளி இருந்தது.
பெட்ஷீட் ஆ
அதை எடுத்து அந்த பாறை மேலே எடுத்து போட்டுட்டு பிரித்து போட்டுட்டு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கன்னு அந்த இது மேலே உட்கார வச்சுட்டாங்க.
பிரிச்சு போட்டு.
சரி ஆச்சு. இவருக்கு கன்னடா தெரியாது,
குருநாதனுக்கு கன்னடா தெரியாது,
இவருக்கு தமிழ் தெரியாது,
சகில் அகமதுக்கு தமிழ் தெரியாது.
தமிழ் தெரியாது, மீடியேட்டர் தான்.
மீடியேட்டர் நீங்கள் தான்.
சரி இப்போ நீங்கள் கொடுத்த தோட்டம் எல்லாம் நம்மளுக்கு ஓகே ஆயிடுச்சு,
அண்ணன் கிட்ட போயிடுச்சு.
போயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு ஸ்டன்கன் வேணும், அதை வாங்கி கொடுக்க முடியுமா? ஏன்னா என்ன ஏன் ಹೇಳ್ತಾರೆ ಅಂತ ಅಣ್ಣ ನಾವು ಅದೇ ಕೊಟ್ಟಿದ್ವಲ್ಲ ತೋಟ ಅದೆಲ್ಲ ಓಕೆ ಆಗೋಯ್ತು ಅಂತಾರೆ. ಈಗ ಅವ್ರಿಗೆ ತೋಟನೂ ಬೇಕಂತೆ, ಸರ್ಕ್ ಕೊಡ್ಬೇಕಾದ್ರೆ ಸ್ಟನ್ಗನ್ ಬೇಕಂತೆ, ಅದು ಕೊಡೋಕೆ ನಿಮ್ಮ ಕೈಲಿ ಆಗ್ತದ ಅಂತ ಕೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಕೊಡಲ್ಲ, ಕೊಡೋಣ ಕೊಡೋಣ ಕೊಡುವ ಹೇಳಿ ಅಂತ.
முடியும்
ಅವ್ರಿಗಿಟ್ಟ ஆள் இருக்குதாம்மா, ಅವ್ರು ಬಾಂಬೆಕಾರರು, ಬಾಂಬೆಲಿಂದ ತುಪಾಕಿ ಸ್ಟನ್ಗನ್ ತರಬೇಕ್ರಾಂಗ್ಲಮ್ಮ, ಅದು ಏರ್ಕಡೆ சொல்லியிருக்கிறோம், அது ஒத்துக்கிட்டு தான் வந்திருக்கிறானா.
பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்க.
அவர் பார்க்குறதா வந்துட்டு உங்களை நம்ப முடியாது, அவர் வேணுமென்னா நேராக பார்க்கணும், உங்களை நம்பி அப்படியே அந்த அவ்வளோ விலையை எப்படி கொடுக்க முடியும்?
என்ன வாங்கிட்டார்.
சும்மா இப்போது தோட்டம் வாங்கிட்டு வந்துட்டீங்க, பணமும் கொடுக்கல, சறுக்கும் வரல, அந்த அது நேராக பார்க்கணுன்னு முதலாளி வந்திருக்கிறாங்க.
நான் நேரில் வந்து பார்க்கணும்,
அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எத்தனை 100 யானை மேலே அடிச்சிட்டு இப்போ நிறைய இருக்குது, எல்லாமே கொடுக்குறோம்.
சரக்கு தரோம்,
சறுக்கெல்லாம் இருக்குது, சறுக்கு கொடுக்குறோம். நீங்கள் சப்ளை பண்ணுறேன்னா கேரண்டி பண்ணால் நான் கொடுக்குறோம். அண்ணாக்கிட்ட சொல்கிறேன் நான், veerapan சொல்லிவிட்டு எல்லாமே பேச்சுவார்த்தையில் முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டன் கொண்டு கொடுக்குறதுன்னா நீங்கள் சப்ளை பண்ணால் நாங்கள் எல்லாமே சப்ளை பண்ணுறோன்னு.
சரக்கு தரோம்,
சரி ஆச்சு அன்னு ஒத்துக்கிறேன். ஆனால் ஒத்துக்கிட்டாங்க. சரி சரி ஆச்சு, கையால் கொடுத்து இதே கன்று வேணுமா கன்று வாங்கி கொடுக்குறோம். நாங்கள் பாம்பேயில் லிங்க் இருக்குது நம்மளுக்கு, எனக்கு பாம்பே லிங்க் இருக்குதுன்னு ஹரிகிருஷ்ணா சிக்கல் சொல்கிறாங்க.
லிங்க் இருக்கு.
சிக்கலை மாதிரி இவர் சொல்கிறாங்க, எனக்கு பாம்பேல டச் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ கன்று எவ்வளோ வேணுமோ தோட்டம் எவ்வளோ வேணுமோ எல்லாம் சப்ளை பண்ணுறோம், எல்லா சருக்கும் நம்மளுக்கு தான் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அவர் எல்லாமே கொடுத்துடலான்னு. சரி எல்லாம் ஆச்சல, பேச்சுவார்த்தையெல்லாம் ஆச்சல. ஒரு
அப்போ எவ்வளோ சரக்கு இருக்குறாங்க வேண தந்தோம் இங்கே இவங்ககிட்ட எவ்வளோ வெயிட் வச்சுருப்பாங்களா?
எங்கே எல்லாம் அங்கே ஸ்டாக்கு. இவன் ஆள் மட்டும் காலி ஆள் மட்டும் வந்துட்டு போயிட்டு இருக்கிறான்.
ஸ்டாக் போயிட்டு இருக்கான். ஸ்டாக் எல்லாம் veerappan இருக்கிற இடத்துல
வீரப்பன்கிட்டே இருக்குது. அது நம்மளை நம்ம பார்க்கல.
பார்க்கல.
ஸ்டாக் எங்கே இருக்கிற எங்கே நான் எடுத்துகிட்டு வந்தவன் காட்டவே இல்லை.
குருநாதன் வர்றா பேசுகிறான்.
பேசுகிறேன் வீரப்பன்கிட்ட ஒரு டைம் பேசாச்சு ஆச்சு. அதை
இப்போ குருநாதனோட தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
பேசிகிட்டு இருக்கிறோம். எல்லாம் இங்கிருந்து சொல்கிறது அவன் எடுத்துகிட்டு போய் அங்கே சொல்கிறான். சரி ஆச்சு ரெடி பண்ணலான்னு எல்லாம் பேசெல்லாம் முடிஞ்சாச்சுல்ல. சரி எந்திரிச்சு போது உட்காருங்க,
ம்.
இப்போ நம்மளுக்கு ஞாபகமாக இருக்குமா
ஓ, நினைவு பரிசு.
நினைவு பரிசு. இந்த புலி நகை இருக்குதுல்ல, 3 ஜோடி
ஆ, 6 நகா
6 நகை, நீ ஒரு ஜோடி 2, நீ உனக்கு 2, அவருக்கு 2.
பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்ததுனால
ஏன்னா தோட்டம் வாங்கி கொடுத்துருக்குறீங்க, இன்னும் கன்று எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்க. இது நினைவா எங்ககிட்ட இருக்குது.
வச்சுக்கோங்க.
இதெல்லாம் ஒரு தங்க செயின் போட்டு வீரப்பனா எப்படி போட்டிருக்கோம் அதை போட்டு நீங்கள் போட்டுக்கணும்.
அதே மாதிரி
இது நினைவா நான் எடுத்து கொடுக்குறேன்.
கொடுக்குறாரு,
நாளைக்கு 2 எடுத்து கொடுக்குறேன். சரி சரி நல்லதா செயின் எல்லாம் கை இது பண்ணிவிட்டு ஒரு மினிமம் ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் பேசியிருக்கிறோம்.
பேசியிருப்பேன்.
அன்றைக்கி சேர்ந்து அங்கே இருக்கிறேன். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சரி நாங்கள் போயிட்டு வர்றோண்ணா. சரி நடுங்க, நீங்கள் சீக்கிரம் நம்மளுக்கு கன்று சப்ளை பண்ணான்னா நான் போய் அண்ணன் சொல்லிடுறேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதை ஏற்பாடு பண்ணுறோம், நீங்கள் பயப்படாதீங்க, நாங்கள் கன்று சப்ளை பண்ணுறது நம்ம பொறுப்பு, ஏற்கனவே நம்ம முதலாளி ஒத்துக்கிட்டாங்க. சரி சரி எனக்கு தெரியும், இப்போ தோட்டம் 12 போர் கொடுக்கும்போதே நீங்கள் வியாபாரிங்க, உங்களை மேலே நம்பிக்கை வந்துருச்சு, அண்ணனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ கன் கொடுத்தானா வியாபாரம் செட்டில்மெண்ட், நான் எல்லாருமே சரக்கு உங்களுக்கு தான் ஆட்சி கொடுக்குறோன்னு. சரி அதுக்கப்புறம் முடிச்சிட்டு எந்திரிச்சு மாமூலி வந்து திருப்பி நைட்டாக
பெட் ராமாபுரம் ஸ்டேஷன்லேருந்து அவரு சகிலும் சந்தோஷப்பட்டிருப்பார்.
இங்கிருந்து ஜீப்பு ராமாபுரம் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டு
கரெக்டான
சந்தோஷமா. ஐயா ஐயா அப்பா நாங்கள் இங்கே ராமாபுரம் வரதுக்குள்ளேயே 12 மணி 1 மணி மேலே ஆயிடுச்சு. 1 மணி 1.5 மணி மேலே ஆயிடுச்சு நைட்டு.
நைட்டு.
இங்கே வந்து டூ வீலர்ஸ் விட்டுட்டு உடனே ஜீப் ஏறுங்கன்னு. எதுக்கு சாருங்க? ஏ இல்லை இல்லை வா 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 போய் பார்த்துட்டு எல்லாமே ஆச்சு.
போலாம்.
வா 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 வான்னு எல்லாம் நான் நட்ராஜ்
நாகராஜ் நாகராஜ் இல்லை, அவன் ஊர்லேயே நாகராஜ் தினலிலே விட்டாச்சு.
நாக அங்கே நாக தினடி அங்கே அங்கே. சரி, இங்கேருந்து போய் கௌதள்ளியில் ஒன்றுமே சாப்பாடு இல்லை, எல்லாம் பசி.
அங்கே போய்
எந்த ஹோட்டல் கடையெல்லாம் மூடிருக்கிறாங்க. போய் கௌதள்ளி சர்க்கிளில் ஏ ஏதாவது ஹோட்டல் கடை இருக்குதா பாருங்க சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தாங்க. ஒன்றுமே இல்லை. இல்லை சார், இல்லைண்ணா இல்லைண்ணா. அதுக்கப்புறம் அந்த புட்டி கடையை எழுப்பி பிஸ்கெட்டு பன்னு வாழைப்பழம் ஏதாவது இருந்தாலும் வாங்கிக்கன்னு. அதுக்கப்புறம் அந்த புட்டி கடையை திருப்பி எழுந்திரிச்சு அப்போது யாரோ ஒரு பாய் வந்து இவன் சிக்கலாமதன்னு தெரியும், ஆள் தெரியும்.
ஆள் தெரியும்
உருதுல நை நை சாஹிப் கானா நை கானா நை பிஸ்கெட்டு அதை இதை கேலா கீழா அது இது இருக்குதுன்னு இவன் ஹிந்தியில் உருதுல பேசினாங்க.
சொல்ற.
ஏய் உனக்கு கன்னடா தெரியாதா? ஏன் உருதுல பேசுகிற, கன்னடத்தில் பேசு. நான் ஜாதிக்காரன்னு அவர் இது பண்ணுவாங்கன்னு உருது இஸ்லாமிய பாய் இவன் நம்ம ஜாதிக்காரர் தானேன்னு உருதுல பேசுனான்.
உருதுல பேசுறாரு, இஸ்லாமியர் அப்படிங்கிறனால பாய்ங்கிறனால உருதுல பேசு.
அதுக்கு ஏய் கன்னடம் தெரியாது உனக்கு, கன்னடத்தில் பேசுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. சரி, அதுக்கப்புறம் பிஸ்கெட் கிஸ்கெட் எல்லாம் கன்னடம் தான்.
ஓ, அந்த உருதுல எல்லாம் பேச மாட்டார், கன்னடம் தான்.
அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு அந்த வாழைப்பழம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. உக்காந்து தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேயே ஜீப்லேயே உக்காத்திட்டு மலை வரைக்கும் சாப்பிட்டு போனோம்.
சாப்பிட்டு
போய் மலையில் போகிறதுக்குள்ளேயே 2 மணி 3 மணி மேலாயிருச்சு. போய் அங்கே ஒருத்தர் ருஸ்வேந்திரப்பா என்னமோ என்ன ஒருத்தா ருஸ்வேந்திரான்னு ஆ கேன்டீன் மேனேஜ்மெண்ட் அவன், இந்த போலீஸ்காரர் அந்த canteen சாப்பாடு வைக்கல.
புஷ்பேந்திரா போலீஸ் கேன்டீன், STF canteen
ஏய் எங்கே சாப்பாடு? சாப்பாடு நீங்கள் வர்றீங்களோ இல்லையோ என்ன நாங்கள் வைக்கல சார்ன்னு. நான் வரவோ அப்படியே வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, சாப்பாடு ஏன் வைக்கல, ஏன் வைக்கலன்னு வேஸ்ட்டாக இருந்தானே எடுத்து கொட்டு பேமெண்ட் பண்ணி ஏன் வைக்கல? ஏய்
எனக்கு வச்சிருக்கேன்.
ஏன் சும்மா ஃபுல் ராஸ் ஆகுறாங்க. அவன் போய் அப்படியே பயந்துட்டு இப்படி இப்போ இப்படி இப்படி நிற்கிறான். சரி டீ, ஏ டீ வை, பால் இல்லை சார். ஏன் பால் இல்லை, ஏன் பால் இல்லை? நான் சும்மா பட்டை கலக்கிறா. அந்த ஆளை போய் இப்போ இப்படி இதுன்றா. அதனால் சார் சார் வந்துடுதே நான் 3 மணின்னு ராத்திரி 3 மணி ஏய் இல்லை முத்துராம், எனக்கு நான் என் சாப்பாடு இருக்கணும்ல, வைக்கணும் தானே, வேஸ்டான ஆகுது இவனுக்கு என்ன, யார் வைக்கல யார் வைக்கல சார், ஆச்சு ஆனது ஆச்சு விட்டுருங்க சார், நடுங்க சார் போய் படுக்கல வேண்டாம் நான் போய் அந்நேரத்தில் போய் அவர் அந்த ரூமில் 8வது ரூம், நான் 7வது ரூமில் நான் அட்ரஸ் படுத்திட்டோம்.
3 மணிக்கு இதெல்லாம் இருக்கு. டென்ஷன் ஆக வேணாம்.
காலையில் 8 மணிக்கு இல்லை எல்லாம் குளிச்சுட்டு வந்த உடனே meeting, sir success sir success சார்னு சார் அப்புறம் குதிக்கிறேன்.
சகில் அகமது
சக்கிலாம தான் அப்படியே குதிக்கிறா, சக்ஸஸ் சக்ஸஸ் சார். நம்பலாம், நான் என்னமோ நான் நம்பாதே இருந்தேன் இவர் அது veerappan கோஷ்டி தான்
கரெக்ட் பார்ட்டி தான், சரியான ஆளை தான் பிடிச்சிருக்கோம்.
பிடிச்சிருக்கிறோம். எல்லாமே பேசாச்சு. இப்போ veerappan அங்கே அவர் இவரெல்லாம் கேட்டாங்க, நீ ஒருத்தரே இருக்கிறீங்க இங்கே, அவரெல்லாம் அங்கே அண்ணன் இங்கே இருக்கிறாங்க, யார் இருப்பாங்க எல்லாமே இவரும் ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே இருந்தாங்க.
எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க ஹிஸ்ட்ரி எல்லாம் இவருக்கு தெரியும், அதனால அதெல்லாம் கேட்டார்.
தெரியும் எங்கே அவர் பார்க்கணுமே, பெரியவர் பார்க்கணும்னு கேட்டாங்களால. இங்கே அவரால் இப்போ பார்க்க முடியாது, அங்கே அலங்காட்டில் அங்கே இருக்கிறாங்க. அவரை ஒரு தடவை பார்க்கணும் வீரப்பண்ணே, நான் ஒரு தடவை பார்க்கணுமாம்மா வீரப்பண்ணே, பார்க்கலாம், அந்த கன் கொடுக்கும்போது பார்க்கலாம், கூட்டிகிட்டு போகிறேன் நான் எல்லாம் சொல்கிறானே. தம்பி இருக்கிறான், இன்னும் நிறைய பேர் இருக்கிறோம், எல்லாமே ஒன்றும் இல்லை, எல்லாமே அப்படி இப்படி இருந்தாலும் சரி எனக்கு கேரண்டி ஆயிடுச்சு veerappan கேங்கு தான்.
கேங்கு தான்,
நீங்கள் சொந்த ஊர் எதுங்கன்னு கேட்டால் அவர் நானும் கோபிநாத் வந்து இவர் கோபிநாத்தா சார், இவர் கோபிநாத்தானா வீரப்பனூர் என்ன இவர் என்ன ಹೌದಾ ಅಂತ ಇವ್ರು ಕೇಳೋದು. ಆಮಾಂ ನಾನು அந்த veerappan ಅದೇ ಇವರು ಅವರು ಯಾರೆಲ್ಲ ಒಂದು ஒரே ஊர் தான் ಅಂತ எல்லாமே எல்லாமே எல்லாம் சுமார் எல்லாம் ஒரே ஊர் தான்.
ஒரே ஊர் தான், ஒரே ஊருக்காரங்க தான்.
இவரெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. குருநாதர்கிட்டயே சுமார்
இவன் உண்மையான ஆள் தானாங்கிறதுக்கான எல்லா மெட்டீரியலும் எடுத்துட்டார்
எடுத்துட்டா. யார் நம்ம ஷக்கீல் அகமது.
சகில்
இவன் ஒருத்தன் இருக்கிறான், இவனு வேட்டைக்காரன் இல்லையா, இவனு veerappan ஆளா இல்லையா, அந்த இதுக்கெல்லாமே இல்லை இருக்கிறாங்க. அண்ணா தான் சொல்கிறது, போலீஸ்காரன் சுடுறதுக்கு தான் கன்னு கேட்குறாங்க
அப்படிங்கிறத சொல்லிடான்.
சொல்லிட்டேன். சரி வந்த உடனே மலையிலெல்லாம் ரொம்ப என்ன நோம்பி கொண்டாடுறாங்க இவர். சக்சஸ் சார், ஆமாம் உண்மை veerappan கேங்குதா, நாம் நம்பல இப்போ நம்பிட்டோன்னு. சரி அதுக்கப்புறம் மீட்டிங் மத்தியானத்துக்கு நான் வச்சுக்கலான்னு ஐஜிகிசியெல்லாம் வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது எதை பண்ணுறதுன்னு ஒரு மீட்டிங் அப்போ கேரண்டி ஆயிடுச்சு என்னென்னு அவரவர் மீட்டிங் போட்டாங்க.
இங்கே
எல்லாமே என்னென்னமோ பேசினாங்க, தெரியாது. சரி அதுக்கப்புறம் நான் சரி நடுங்க ஊருக்குன்னு நம்மளை அனுப்பிட்டாங்க. திருப்பி ஒரு 5-6 நாளாக கூப்பிட்டாங்க, வந்துடு மலைக்கு வந்துருங்கன்னு. சரி போனோம், நான் நடராஜெல்லாம் போனோம். ஐஜிபி மடியால் வரல
அப்போ ஆப்ரேஷன் போகலாம் அப்படிங்கிறத பற்றி எதுவும் முடிவு பண்ணல, பேசுகிறாங்க அவ்வளோ.
போயில எல்லாமே இவரே பேசுகிறாங்க. அப்புறம் இன்னொரு 5-6 நாள் கூப்பிட்டு கழித்து மலைக்கு நம்மளை கூப்பிட்றாங்க. நான் நடராஜ் போனோம். இப்போ என்ன பண்ணலாம், வீரப்பனை பிடிக்கணும், veerappan கோஷ்டி என்ன புரிஞ்சிருச்சு.
என்ன செய்யுது?
இப்போ என்ன இதுக்கு மேலே என்ன பண்ணலான்னு எல்லா போலீஸ் ஆஃபீஸர்லாம் உட்காந்துருக்கிறேன். நான் நம்மளும் கூப்பிட்டுருக்கோம், நாங்களும் போய் உட்காந்துட்டோம். நின்று இருந்தோம். உட்காருங்கன்னு சோஃபாவில் உட்கார வச்சுட்டேன். சரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. சரி என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ். நாங்கள் அதுக்குள்ளேயே சார் இப்போது போய் அப்படியே ஃபயர் பண்ணலாம், இருக்கிற இடத்த ரவுண்ட் பண்ணி ஃபயர் பண்ணிடலாம்.
ஒவ்வொரு ஆஃபீஸரும் ஐடியா சொல்கிறாங்க.
ஒரு ஒரு என்னென்ன சொல்கிறாங்க, இவனை பிடிச்சிட்டு போய் அப்படி பண்ணலாம், அப்படி அப்படி அப்புறம் அவன் இருக்கிற இடத்துல போய் எல்லாம் ரவுண்ட் பண்ணி அடிச்சிடலாம் அப்படி இப்படின்னு. நான் என்ன சொன்னேன், இருக்கிற உட்காந்து இருந்தேன், சார் சார் இப்படியெல்லாம் வேண்டாம் சார், இப்போ எப்படியோ பிப்ரவரி 25க்கு குருநாத்தா சாந்தினி கல்யாணம்.
இதெல்லாம் வேணாம்,
இந்த கல்யாணத்தில் சாப்பாடு செலவுக்கு எல்லாமே இந்த நாகராஜ் தான் ஏற்பாடு பண்ணிருக்கிறான். இந்த தாலி சீரை எல்லாம் என்ன கல்யாணத்துக்கு எல்லாம் என்னென்ன வேணுமோ எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் ஆகிருக்குது, எல்லாமே ரெடி.
பூ மாலை எல்லாம்
25ஆம் தேதி பிப்ரவரி 25ஆம் தேதி காரியன்பேட்டில் குருநாத்தா சாந்தினி கல்யாணம். இந்த கல்யாணத்த ப்ரோக்ராமுக்கு எல்லாமே ஒரு ஸ்டாஃப் எல்லாம் வர்றாங்க, veerappan கோஷ்டியை பூர்த்தி வர்றாங்க.
வர்றாங்க.
அந்த இதில் சாப்பாட்டில் விஷத்தை கலத்திடலாம் சார், எல்லாமே க்ளோஸ் ஆயிடுவாங்க. நான் சிரமம் இல்லாத வேலை, நீட்டாக நாங்கள் போய் பணத்தை எடுத்துகிட்டு வருதா, நாமளும் ஃபயர் பண்ணுறது வேண்டாம், அவரும் ஃபயர் பண்ணுறது வேண்டாம், ஒரு ஆள் ரெண்டு ஆள் தப்பிச்சிட்டு போகிறது வேண்டாம், இப்படி பண்ணிடலான்னு சொன்னேன்.
சிரமம் இல்லாத வேலை.
சொன்ன உடனே ஐசிபி மடியால் சார் அவர், ஏ முத்துராம் ಅವನೇ ಅಲ್ಲ ಇನ್ಫಾರ್ಮೇಟ್ರು, ಹೌದು, ಗುಡ್ ಐಡಿಯಾ ಗುಡ್ ಐಡಿಯಾ. ನೀನು ಯಾವ ಕ್ಯಾಸ್ಟಿಗೆ ಬರ್ತೀಯ ನೀನು? ತಪ್ಪತ್ರ ಕೂಡ ಯಾವ ಕ್ಯಾಸ್ಟು? ನಾನು ಬಣಜಿಗಾಸ್. ಹಾಂ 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 ಹಾಂ, ಐಡಿಯಾ ಕರೆಕ್ಟಾ, ಬಿಸ್ನೆಸ್ ಮ್ಯಾನ್.
பிஸ்னஸ் பிஸ்னஸ் மேன் நீங்கள்.
அப்படியே நல்ல தலை யூஸ் பண்ணுறேன், கரெக்ட். ஏன் அப்படி பண்ணக்கூடாது நான் ஒரு இதுன்னு கல்யாணத்தை இதில் ஃபங்க்ஷனில் அதுக்குள்ளேயே எப்படி ஸ்மெல் வரும், யார் போடுறது யார், அப்படி இப்படி அப்போ அப்படி அங்கே போடுறதுக்கு நம்ம ஆளே சப்ளை பண்ணுறோம்.
அங்கே கான்வர்சேஷன் பிரச்சனை
அந்த கல்யாணத்துக்கு நாங்களும் போகிறோம். நாகராஜு இந்த சாமான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறா. சமையல் பண்ணும்போது எப்படி டவுட் வருது இல்லையா, ஊற்றுறதுக்கு ஸ்மெல் வருது இல்லையான்னு, ஸ்மெல் வராத மாதிரி ஏதோ ஒரு இது கொடுங்க நான் கேட்டேன்.
அது வேணும்.
ஸ்மெல் வராத மாதிரி ஏதாவது ஒரு இது கொடுங்க. சரி, அப்போ சாப்பாடு பண்ணும்போது எடுத்துகிட்டு போய் ஊற்றன்னா டவுட் வராதா, யாரும் கண்டுபிடிச்சிட்டேன் என்ன வருது சார்? சாப்பாடு பண்ணும்போது நீங்கள் ஊற்றுறது வேண்டாம். இப்போ இந்த சாம்பார் உக்ரணை பண்ணும்போது நல்லெண்ணெய் இருக்குதுல்ல, அதில் கலந்துடலாம்.
முதல்ல
நல்லெண்ணெய்ங்கிறது வாங்கிட்டு போகும்போதே கலந்துடலாம்.
கலந்துடலாம். டீ பொடி,
டீ தூள்
டீ தூள் அது கலந்துடலாம்,
பேக்கிங்லேயே.
பேக்கிங்லேயே கலந்துடலாம். அதுவும் ஒரு மாதிரி அப்படி சரி. அது டவுட் வருமல்ல, முதல்ல நீங்கள் சாப்பிடாத நீங்களும் சாப்பிடணுமல்ல, நீ அவரோட டவுட் இருக்குதல்ல, முதல்ல நீங்களும் தான் சாப்பிடணும்.
நீங்கள் சார்
சாப்பிட்றோம் சார், நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு மாத்திரை கொடுங்க, ஒரு 2-3 மணி நாங்கள் சாகாத மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு மாத்திரை கொடுங்க,
நேரத்துக்கு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்,
நாங்களே சாப்பிட்றோம். சாப்பிட்டு அந்த மாத்திரை முழுங்குறோம். எப்படி ஒரு 3 மணி நேரம் பொழைச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படியோ எடுத்துகிட்டு வந்து காப்பாற்றுறீங்க, நாங்கள் ரெடி.
காப்பாற்றுவீங்க.
என்ன சரி, பெஸ்ட் ஐடியா, சரி அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு, ஓகே ஓகே சரி இதே சரி இதே பிளான் எல்லாமே ஒரு 2 மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் ஃபைனல் ஆச்சு.
இதுதான் பெஸ்ட்டு.
இதே பெஸ்ட் ஐடியான்னு முத்துராம் சொன்னதே பெஸ்ட் ஐடியா, இப்படியே பண்ணலாம், ஒருத்தருக்கும் நோய் இல்லாத அப்படியே பாடி எடுத்துகிட்டு வந்துடலாம். கல்யாண சாப்பாடு சாப்பிட்ட 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் எல்லோரும் அவுட்டு.
பாடி தூக்கிறோம்
அதுக்குள்ளேயே எப்படியோ மாத்திரை முழுங்கி இருக்கிறவன் எப்படியோ ஒரு 2-3 மணி நேரம் இது இருப்பான், அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து காப்பாற்றிடலாம், நம்மளால் காப்பாற்றிடலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு.
அது என்னமோ நாமளும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். காப்பாற்றுறாங்களோ இல்லை அவங்களோட நம்மளும் எரிச்சிருவாங்களோ, இந்த போலீஸ்கார புத்தி தெரியாதுங்க, அப்போ எதுவும் தெரியாது, போலீஸ்காரன்னா கடவுள்.